இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது பெய்துள்ள மழை நீரை பயன்படுத்தி தென்னை மரத்திற்கு உரமிடும் விவசாயிகள் மரம் ஒன்றிற்கு 1 கிலோ தென்னை நுண்ணூட்ட கலவையை தொழு உரத்துடன் கலந்து இடுவது குறும்பை உதிர்வது தடுக்கப்பட்டு அதிக மகசூல் பெற முடியும். நடப்பு பட்டத்தில் நிலக்கடலை ரகங்களான கோ 6, கதிரி 1812 மற்றும் செட்டிநாடு 1 ரகத்தை தேர்வு செய்து விதைக்கலாம். மேலும் விதைக்கும் முன் ட்ரைகோடர்மா விரிடி என்ற பூஞ்சான கொல்லியுடன் விதை நேர்த்தி செய்து விதைக்க வேண்டும். வாழை சாகுபடியாளர்கள் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுவதால் தார் போட்ட வாழை மரங்களை மூங்கில் அல்லது சவுக்கு மர குச்சிகளை கொண்டு முட்டு கொடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். கால்நடைகளை கோடை வெப்பத்திலிருந்து காக்க நல்ல காற்றோட்டமுள்ள கொட்டகைகள் மற்றும் மர நிழல்களில் அவற்றை பராமரிக்க வேண்டும். கொட்டகையின் மேற்கூரையின் மீது தென்னங்கீற்று அல்லது வைக்கோல் பரப்பி அதன் மீது தண்ணீர் தெளிப்பதன் மூலம் வெப்ப தாக்கத்திலிருந்து கால்நடைகளை பாதுகாக்கலாம். மேய்ச்சல் நிலங்களில் ஏற்படும் மேய்ச்சல் பற்றாக்குறை காரணமாக பயிர் கழிவுகள், மரவள்ளி தழைகள், வெங்காய பயிர் கழிவுகள், வாழை இலைகள் மற்றும் தண்டுகள் போன்றவற்றை அவசர காலங்களில் தீவனமாக அளிக்கலாம். கறவை பசுக்களில் ஒரு பசுவுக்கு நாள் ஒன்றுக்கு 30 முதல் 50 கிராம் என்ற அளவில் அடர் தீவனத்துடன் தானுவாஸ் தாது உப்பு கலவையினை அளிக்கலாம்.